Bowlers were tired, that is the main reason, plus drop catches. Bumrah இல்லாத இந்தியாவை நினச்சி பார்க்கவே முடியாது. அவர் அவருடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்த்தா பெரிய லெஜெண்டரி ஃபாஸ்ட் பவுலர்ஸோடைய கம்பேர் பண்ணுற அளவுக்கு இருக்கு. அண்டு அவங்க நல்லா ஆடினாங்க. நம்ம வந்து இவங்க சரியா போடலைங்கிறத விட அவங்க நல்லா ஆடினாங்கிறத நம்ம அப்ரிஷியேட் பண்ணுவோமே. அதை வந்து நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க. Australia tail have taken the match away.
ஆனா Bumrah வந்து நார்மலா வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணிலாம் நம்ம பார்த்ததே கிடையாது. அவர் விக்கெட்டை எடுத்தோன்னே அவர் பண்ண அந்த ஆக்ஷன்ஸே பண்ணி அவர் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணும்போது அந்த மொமெண்ட்லாம் எப்படி?
ஃபாஸ்ட் பால் கிரிக்கெட்ல எல்லாரும் சொல்லுவாங்க, fast bowlers have very strong and long memory அப்படின்வாங்க. இல்லை, நம்ம சேஸ் பண்ணுற டார்கெட்டை தாண்டிட்டாங்க அவங்க. இரநூத்தி எண்பதுலேருந்து முந்நூறு வரைக்கும் தான் ஸ்கோர் போர்டு ப்ரெஷரை எந்த டீமும் தாண்ட முடியாது.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட ஃபோர்த்து டெஸ்ட் டே ஃபோர் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த டே வந்து எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst Kalyanraman sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
ஆஸ்திரேலியா பேட்டிங் ஃபர்ஸ்ட் பார்த்து முடிச்சோன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வின்னிங் பர்சன்டேஜ் வந்து ஆஸ்திரேலியா கொடுத்தீங்க. அண்ட் then அதுக்கப்புறமா நேத்திக்கு நம்ம பேசும்போது சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு கொடுத்தீங்க. இன்னைக்கு நிலைமையில எவ்வளோ வின்னிங் பர்சன்டேஜ் இந்தியாவுக்கு இருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
இந்தியாவுக்கு winning chances are very less. Australia winning chances more than seventy percent now. அதான் இன்னைக்கு பர்டிகுலர்லி லாஸ்ட் செஷன் முடிஞ்ச உடனே இருக்கிற நிலைமை.
ஓகே சார், அந்த லாஸ்ட் செக்ஷன் அப்படிங்கும்போது இன்னைக்கு டேல வந்து இந்தியா செய்த மிகப்பெரிய தவறு அப்படின்னா ஒரு அஞ்சு கேட்ச் வந்து விட்டுருக்காங்க. அதாவது விட்டுருக்காங்க மீன்ஸ் வந்து மூணு வந்து Jaiswal விட்டுருக்காரு, ஒன்று வந்து Siraj விட்டுருக்காரு, ஒன்று வந்து பிடிச்சிட்டு அது நோபாலா போயிருக்கு. So catch win the match அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கேட்ச் எல்லாம் மிஸ் பண்ணதுனால தான் இப்போ வந்து மொமெண்டம் அப்படியே ஆஸ்திரேலியா பக்கம் திரும்பியிருக்கா.
அது ஒன்று, ஆல்வேஸ் கேச்சஸ் வின் மேட்சஸ். அது வந்து கிரிக்கெட்டில் எல்லாரும் சொல்கிற ஒரு ப்ராவர்பு மாதிரி விஷயந்தான் அது ஒன்று. ப்ளஸ் அவங்க வந்து எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாலும் அதை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடுறாங்க. ஆஸ்திரேலியா ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வந்து ஒரு ஃபீல்டிங் சரியாக பண்ணாமல் இருந்தாமோ, ஒரு செஷனில் வந்து சரியாக போலிங் போடாமல் இருந்தாலோ அதை உடனே வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. அதுதான் கிரேட் டீம்ஸோடைய ப்ளஸ் பாயிண்ட்டே அதான். அது இன்றைக்கும் நடந்திருக்கு. இன்றைக்கி வந்து first session dominated by India, second session dominated by India, third session இந்த ரெண்டு டாமினேஷனையும் பிரேக் பண்ணுற மாதிரி மூணாவது செஷனை அவங்க வந்து கம்ப்ளீட்டாக டாமினேட் பண்ணி மேட்டை சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
அதான் அந்த டாமினேஷன் இந்த catch Mrs
Catch is one of the reason, catches are one of the reasons. Catch drop, ரெண்டு கேட்ச் வந்து இவர் விட்டது, Jaiswal வந்து ரொம்ப ஈஸி கேட்சு. இன்னொன்று வந்து ஷார்ட் லெக்கில் இந்த சிலி பாயிண்டில் பிடிக்கிற கேட்செலாம் ரொம்ப கஷ்டம், அது மாட்டினா தான் உண்டு. பட்டு அவருடைய இன்னைக்கு அவருக்கு நேரம் சரியில்லை, அவருக்கு நல்லா தெரிஞ்சுது. அவர் என்ன அவருக்கு கான்ஃபிடன்ஸே இல்லாத மாதிரி இருந்தார். அப்புறம் அவரை வந்து வெளியில் அவுட்ஃபீல்டில் தான் நிற்க வச்சாங்க. அவரை கூட அவருக்கே ஒரு நம்பிக்கை போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்பிக்கை இல்லாமல் திருப்பி திருப்பி அதே பொசிஷனில் கேட்சை திருப்பி விட்டாருன்னா அவருக்கு அது வந்து பேட்டிங் அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கோசரமே அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கோசரமே வெளியில் கவர் மிடாஃப்னு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த Siraj காட்டன் போல்ட்டும் தேவையில்லை, ஈஸியாக பிடிச்சிருக்கலாம், அவர் லெவலுக்கு ஈஸியாக பிடிக்கலாம். Jaiswal is one of the top fielders of அதுதான் கலியில் வந்து நம்ம ஒரு காலத்தில் வெங்கட்ராமனை கொண்டாடுவோம், கலியில் சூப்பர் ஃபீல்டர்னு.
அதனால தான் அந்த கேள்வியே வைக்கப்படுது.
அந்த அளவுக்கு Jaiswal வருவார்னு எதிர்பார்த்தனுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப கம்ப்ளீட்லி இது எதிர்பார்க்காத ஒரு poor fielding from Jaiswal. Anyway, fielding is one of the main reasons for India's difficult position now, அதில் டவுட்டே கிடையாது.
அதோட இல்லாம Rohit கேப்டன்சி மேல நிறைய கேள்விகள் இருந்தது. பேட்டிங் ஆகட்டும், ஃபீல்ட் செட்டப் ஆகட்டும், இது எல்லாமே வந்து நிறைய கேள்விகள் இருந்தது. இன்னைக்கு அவரோட அந்த ஃபீல்ட் செட்டப் ஆகட்டும், அந்த பவுலர்ஸை வந்து ரொட்டேட் பண்ணி கொடுக்கறதாகட்டும், எல்லாமே எவ்வளோ சூப்பரா பண்ணாரு,
இன்னைக்கு ரொம்ப நல்லா பண்ணாரு அவர். விராட் Kohli கூட நல்லா சப்போர்ட் பண்ணார் இன்னைக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து போ ப்ரோ ஆக்டிவாக இருந்தாங்க. விராட் Kohli வந்து கேப்டன்சி விட்டதுக்கப்புறம் அப்பப்போ சில சமயத்தில் நல்லா ஆக்டிவாக தான் இருப்பார். இன்னைக்கு அவருடைய ஆக்டிவ்
வேற லெவல்ல இருந்தது.
வேற லெவலில் இருந்தது. அது வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அவருக்கு வந்து ஒரு இந்த மேட்சை எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியில ஆடின மாதிரி தெரிஞ்சுது. இந்தியாவே என்டையர் இந்தியன் டீம் ஃபர்ஸ்ட் ரெண்டு செஷன் அப்படி தான் ஆடினாங்க. கிரிக்கெட்டை தான் நம்ம பேசிகிட்டே இருக்கோமே, கிரிக்கெட்டில் வந்து எதையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, எதையுமே நம்ம எதை வேணால் சொல்லலாம். ஏதோ India is in dominating position, Australia in dominating position, but ஒரு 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 ஃபியூ மினிட்ஸில் ஒரு செஷனும் ஒரு ஒரு டூ ஹவர்ஸ்லேயோ த்ரீ ஹவர்ஸ்லேயோ மேட்ச் டேர்ன் ஆகும். Twist and turn in a cricket match, test match is always something makes everything exciting. இந்த கிரிக்கெட் இந்த டெஸ்ட் மேட்சோடைய எக்ஸைட்மெண்ட் காரணமே அதான். எது அப்படியே ஒரு hundred and eighty two for no loss இருப்பாங்க, two hundred and two for four வந்துருவாங்க சில டீம். அதெல்லாம் அந்த அதுவும் சாதாரண ஒரு பிச்சில் கூட ஒன்றும் பெரிய விஷயமே இருக்காது. ஆனால் அந்த யாராவது ஒரு பவுலர் வந்து ரொம்ப நல்லா போடுவார், இல்லைன்னா ஏதாவது ஒரு சில்லி ஷாட் அடித்து அதுக்கப்புறம் ஒரு ரன் அவுட் ஆகி இப்படி நம்மளே பார்த்துருக்கோம், ஒரு ரன் அவுட்னால எவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு ஒரு டீமுக்கு. ஸோ இன்னி பொறுத்த வரைக்கும் இவ்வளோ மோ இப்போ வந்து கடைசியில் வந்து பாருங்கள், ரெண்டு டீ ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே Australia tail have taken the match away. First இன்னிங்ஸில் two ninety nine for seven இருந்தாங்க, அதுலேருந்து கொண்டு ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி செவன் கொண்டு வந்தாங்க, செவன்ட்டி ஃபோர் கொண்டு வந்தாங்க.
அதுலேருந்து தான் அந்த மேட்சே செவன்டி ஃபோர்
இன்னைக்கு பாருங்க, கமின்ஸ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஃபார்ட்டி நைன், செகண்ட் இன்னிங்ஸில் ஃபார்ட்டி ஒன். கமின்ஸ் இன்னைக்கு ஆண்டது. அப்புறம் இவங்க கடைசி ரெண்டு பேர் Nathan Lyon forty one not out, இவரும் ஃபார்ட்டி ஒன் not out கமின்ஸும்.
Poland Poland
Poland என்ன சாலிடாக ஆனாரு. அவர் வந்து என்ன ஒரு டைலண்டரா அப்படின்னு டவுட்டு பண்ற அளவுக்கு ஒரு ஆனாரு.
அதே தானே போன வாட்டி ஆகாஷ் தீப்பும் Bumrah வும் பண்ணாங்க.
ஆமா, அது அது நமக்கு நமக்கு அடைச்சே நமக்கு நல்லா இருக்கு. இன்னொரு ஆப்போனண்ட்டை அவங்க கன்சிஸ்டண்டா பண்றாங்க. இப்போ வந்து ஆகாஷ் தீப் அதே அதை நம்பி நைட் வாட்ச் பண்ண நினைச்சா ரெண்டு ஓவர் கூட ஆட மாட்டேங்கிறாரு. ஸோ கன்சிஸ்டண்டாக இப்போ பாருங்க, நேதன் லைன் இதுக்கு முன்னாடி நிறைய இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு, நான் பார்த்துருக்கேன். We can't எந்த மேட்ச் அப்படின்னு இன்ஸ்டன்டேனியஸாக சொல்ல முடியாது. But Australian tail tailenders performance is one of the important factors for their good position today.
அதோட இல்லாம ஃபர்ஸ்ட் விக்கெட் வந்து Bumrah எடுத்து கொடுத்தாரு இந்தியன் டீமுக்கு. அதாவது Sam Konstas. அவர் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து பெரிய அளவுல பேசப்பட்டாரு. ஸோ செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் அவர் நாக்கை பார்க்கறதுக்கு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, நம்மளும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவருக்கான ஃபீல்ட் செட்டப் அந்த இடத்துல வச்சு Bumrah வந்து அவர் விக்கெட்டை எடுத்தாரு. ஆனா Bumrah வந்து நார்மலா வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணிலாம் நம்ம பார்த்ததே கிடையாது. அவர் விக்கெட்டை எடுத்தோன்னே அவர் பண்ண அந்த ஆக்ஷன்ஸே பண்ணி அவர் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணும்போது அந்த மொமெண்ட்லாம் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்தது. ஃபாஸ்ட் பால் கிரிக்கெட்டில் எல்லாரும் சொல்லுவாங்க, fast bowlers have very strong and long memory அப்படின்வாங்க. ஒரு ஃபாஸ்ட் பவுலருக்கு என்ன தங்க தங்களை எப்படி யார் ஆப்போனன்ட் டீமில் யார் ஒரு மாதிரி டீஸ் பண்ணுறாங்களோ அதை அதை அப்படியே ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்க. அதை வந்து அவங்க அடைச்சி அதை சான்ஸ் கிடைச்சி அதை பண்ணி காட்டுவாங்கன்னுவாங்க. ஸோ இவர் வந்து உடனே சக்சீட் ஆன உடனே அதை கரெக்டாக வெயிட் பண்ணி அப்படி அதே மாதிரி கெஸ்டர் பண்ணி, அதுதான் அதுதான் கிரிக்கெட். அது Bumrah வந்து எதையுமே அது பாரு, அதை பண்ணச்சே கூட ஒரு ஸ்டைலிஷாக பண்ணுறாரு. ஒரு ஒரு முரட்டுத்தனமாவோ ஒரு ஒரு வந்து ஒரு எல்லாரையும் இரிட்டேட் பண்ணுற மாதிரியோ பண்ணல. அது ஒரு ஒரு ப்ளசண்ட்டாக பண்ணுறாரு, ஒரு ஜாலியாக பண்ணுறாரு. அது அது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு.
அது அது மட்டும் இல்லாம லபுஷேனுக்கு வந்து விக்கெட் ஓவர் போடும்போது லபுஷேனுக்கு வந்து ரொம்ப பேட் கிட்ட போய் போய் நிறைய பால் மிஸ் ஆயிட்டே இருந்தது. அந்த ஓவரை பாலை போட்டுட்டு ஓவரை முடிச்சுட்டு போகும்போது அவர் ஒண்ணு பேசிட்டு போனார். அதை நீங்க கவனிச்சிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. லபுஷேன் மாதிரி ஒரு பேட்ஸ்மேன், ரொம்ப லக்கி பேட்ஸ்மேன், இந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் நான் என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனார். அந்த மொமெண்ட்லாம் அதாவது ஸ்லட்ஜிக் தான் அது, ஆனா அதையே எந்த அளவுக்கு எடுத்துட்டு போயிருக்காரு பாருங்க.
கரெக்டு. அது அதான் அதையும் அதையும் எப்படி கரெக்டாக வந்து ஒரு யாரையும் இன்சல்ட் பண்ணாமல் அதே சமயத்தில் தான் சொல்ல வேண்டிய பாயிண்ட்டை கரெக்டாக சொல்லிடுறாரு. அண்ட் கரெக்டான பாயிண்ட்டை தான் சொல்கிறாரு. எதையும் வந்து ஒரு மிகைப்படுத்தியோ இல்லைன்னா ஒரு இதுவாகவோ ஒரு ஆக்ரோஷமாகவோ சொல்கிறது இல்லை.
ஆக்ரோஷமாவும்
அது ஒரு பெரிய கிஃப்ட்டு. அது ஒரு ஆப்போனண்ட்டை வந்து you take you fight with opponent but don't irritate them அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக பண்ணுறாரு.
இன்னைக்கு Bumrah இன்னைக்கும் ரொம்ப நல்லா போட்டார்.
அதோட இல்லாம நான் இதுக்கு முன்னாடியே கேட்டிருந்தேன், Siraj வந்து நியூ பால்ல விக்கெட்ஸ் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ ஒருவேளை ஆகாஷ்தீப் நல்லா போடும்போது அவரை வந்து நியூ பாலுக்கு பயன்படுத்திட்டு தேர்ட் சீமரா அவரை பயன்படுத்தலாமான்னு நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே கேட்டிருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை இன்னைக்கு பண்ணாங்கல்ல?
இன்னைக்கும் பண்ணாங்க, நேத்தியும் பண்ணாங்க. நேத்தி நியூ பால்ல வந்து ஆகாஷ் தீப் தான் நியூ பால்ல போட்டாரு. அதுக்கு அதுக்கு வந்து அதுக்கு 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 ஒரு பயன் கிடைச்சிருது. Siraj ஐ உசுப்பி விட்ட மாதிரி எடுத்து Siraj நல்லா போட்டாரு.
ஆமா.
இன்னைக்கு பெஸ்ட் இந்த சீரீஸ்லேயே best bowling performance of Siraj was only today.
அதுவும் இல்லாம டாப் ஆர்டர் விக்கெட்ஸை இந்த இன்னிங்ஸ்ல தான் எடுத்தே கொடுத்திருக்காரு இந்திய அணிக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா டைலண்ட்ஸ் டைலண்டர் விக்கெட்ஸை மட்டும் தான் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாரு.
இல்லை, நம்ம அப்படி சொல்கிறோமே தவிர Siraj வந்து இந்த சீரீஸில் Bumrah அடுத்து அவர் தான் maximum wicket taker. I think he has taken பதினாறு விக்கெட் எடுத்துட்டாரு நாலு மேட்ச்சில்.
ஆமா,
இன்ஃபேக்ட் இவர் வந்து இருபத்தொம்போது விக்கெட் எடுத்திருக்காரு இந்த சீரீஸில் Bumrah. அவங்க டீமில் பார்த்தீங்கன்னா கமின்ஸ் பதினேழு விக்கெட்டு, இவர் பதினாலு விக்கெட் அப்படி தான் எடுத்திருக்காங்க. ஓவராலாக பார்க்கச்சே நம்பர் த்ரீ பொசிஷனுக்கும் நம்பர் டூ பொசிஷனுக்கும் வந்துட்டாரு Siraj. பட் அவருடைய பெனிட்ரேட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. அவர் நார்மலாக வந்து ஒரு ஆல்மோஸ்ட் மேட்ச் வின் பண்ணுற அளவுக்கு போடுற கெப்பாசிட்டி இருக்கிறவர் தான்.
கெப்பாசிட்டி இருக்கு.
அந்த அளவுக்கு போடலை. Be late but no don't be நெவருங்கிற மாதிரி அட்லீஸ்ட் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. Hope he sustains his form.
அதோட இல்லாம இப்ப என்னன்னா, இதை தொடர்ந்து இந்திய அணி வந்து என்ன மாதிரி ரன்னை வந்து CHASE பண்ண வாய்ப்புகள் இருக்கு? ஏன்னா இப்போ ட்ரிபிள் த்ரீ அப்படிங்கிற டார்கெட் வந்து இப்போ நிலைமைக்கு இருக்கு. எவ்வளவு டார்கெட் இருந்தா இந்தியா வந்து அதை CHASE பண்ணலாம்?
இல்லை, நம்ம CHASE பண்ணுற டார்கெட்டை தாண்டிட்டாங்க அவங்க. இரநூத்தி எண்பதுலேருந்து முந்நூறு வரைக்கும் தான். இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எண்பதுன்னு சொல்லி முந்நூறு ஒரு வேளை CHASE பண்ணலாம் அப்படின்னு. அது லாஸ்ட் டே விக்கெட்டு ஓரளவுக்கு பிச்சை வந்து ஹெல்ப் பண்ணும், எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணும். ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும், ஸ்பின்னர்ஸ்க்கு இன் பர்டிகுலர் ஹெல்ப் பண்ணும். அது தவிர அந்த score board pressure score board ப்ரெஷரை எந்த டீமும் தாண்ட முடியாது. அது ஏதோ ஒரு ஸ்டேஜில் ஒரு விக்கெட்டு வச்சே இன்னொரு பேட்ஸ்மேன் வரச்சே அவருக்கு வந்து பயம், ஒரு ஒரு மைண்டில் டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் அந்த லாஸ்ட் டேல மட்டும் இதே முந்நூற்றி ஐம்பது வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஆடுறது, டார்கெட்டை செட் பண்ணுறச்சே ஆடுறதுங்கிறது ஒரு தனி விஷயம். பட் லாஸ்ட் டேல நல்ல லாஸ்ட் டேக்கே வந்தாச்சு. லாஸ்ட் டேனா ஃபோர்த்து டே இது பிச்சில் ஃபிஃப்த் டே பிச்சுக்கே வந்தாச்சு. பிச்சில் அப்ஸ் அண்ட் டவுன் பவுன்ஸ் இருக்குது. அண்டு நேதன் லைனுக்கு அவர் போன இன்னிங்ஸில் போடச்சவே கடைசியில் கொஞ்சம் பிச்சு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. இப்போ இந்தியன் ஸ்பின்னர்ஸ் போடச்சே ரொம்ப பிச்சு தெரில நமக்கு. ஒரு அஞ்சாறு ஓவர் தான் போட்டிருக்காங்க அவங்களும், ரொம்ப நிறைய போடலை. ஜடேஜாவுக்கு கொஞ்சம் டேர்ன் ஆச்சு பந்து, அவர் சில நல்ல பால்லாம் போட்டார். வாஷிங்டன் சுந்தருக்கு மூணு நாலு ஓவர் தான் போட்டார், அதனால தெரியல அவருக்கு. But Nathan Lyon is a very experienced bowler. அவர் டெஃபினட்டாக இந்த மாதிரி லாஸ்ட் டே விக்கெட்டில் அவரால் பிச்சை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி பெனிஃபிட், இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு பெனிஃபிட் ஆகிற அளவுக்கு போடுறதுக்கு கெப்பாசிட்டி நிறையவே இருக்குது. அதனால நமக்கு வந்து இப்போ வந்து அதான் நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், எவ்வளோ நல்லா போட்டாலும் இரநூறு அடிப்பாங்கன்னு நான் சொன்னேன். இரநூத்தி இருபத்தஞ்சு நாலு அடிச்சுட்டாங்க. இப்போ ஸ்கோர் லீடு வந்து three hundred and thirty three போயிடுது. எவ்வளோ நல்லா போட்டாலும் இப்படி தான் சொன்னேன் நான் நேற்று, நான் ஞாபகம் இருக்கேன். ஸோ அது போயிடுது த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே லீடு போயிடுது, த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி த்ரீ வந்துடுது. நாளைக்கு ஆடுவாங்க, திருப்பி டிக்ளேர் பண்ண மாட்டாங்க. நாளைக்கு ஆடி பத்தோ பதினஞ்சோ நம்ம இன்னைக்கு ஆரம்பிச்ச மாதிரி தான். What ever the runs, நாளைக்கு வந்தால் ஃபர்ஸ்ட் பால்லேருந்து ரன் அடிப்பாங்க. ஏற்கனவே கொஞ்சம் சேஃபாக வந்துட்டாங்க, but they won't take a risk.
அதோட இல்லாம வாஷிக்கு வந்து இன்னைக்கு பெருசா ஓவரே கொடுக்கலையே சார், என்ன காரணமா இருக்கும்?
இல்லையே, ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் ஒரு ரெண்டு ரெண்டு எண்ட்லையும் விக்கெட் எடுத்துட்டே இருந்தாங்களே, எப்படி கொடுப்பீங்க?
ஜடேஜா கொடுத்தாங்களே சார்.
ஆமாம், ஜடேஜாவோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நம்ம ஃபஸ்ட்டு சாய்ஸாக யூஸ் பண்ண முடியும். சி முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபாஸ்ட் பவுலர்ஸ் விக்கெட் எடுக்கச்ச அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு தான் மீதி பவுலர் கொண்டு வரோம் ஸ்பின்னர்ஸை. அந்த ரெஸ்ட் பீரியட்ல நீங்கள் விக்கெட் எடுக்கிறீங்களோ ரன்னு கொடுக்கக்கூடாது, ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணாமல் கண்டெயின் பண்ணணும். அதுக்கு ஒரு ஜடேஜாவோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, வாஷிங்டன் சுந்தரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அது தவிர அப்போ ஆடினதெல்லாம் ரைட் ஹேண்டர்ஸ் தான்.
அது அதுவா
லெஃப்ட் ஹேண்டராக இருந்தால் Washington Sundar ஒரு வேளை முன்னாடி கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கலாம். ஸோ கரெக்டு தான் அது.
அதான் சார் நீங்க சொல்ற மாதிரி ஜடேஜாவோட எக்ஸ்பீரியன்ஸ் வேற, வாஷியோட எக்ஸ்பீரியன்ஸ் வேற. ஃபர்ஸ்ட் பெர்த் மேட்ச்ல பாத்தீங்கன்னா வாஷியை தானே நம்பி எடுத்துட்டு போனாங்க.
இல்லை, அது வந்து டீம் செலெக்ஷன் வந்து ஓவரால் பாலிசி. அது வந்து அப்போ வந்து ஒரே ஒரு பவுலர் தான் பெர்த்தில், ஏன்னா எல்லாம் பவுன்சிங் விக்கெட்டு. அந்த ஒரு பவுலர் வந்து நல்ல பேட்ஸ்மேன் இருக்கணும். Washington Sundar லெஃப்ட் ஹேண்டர் அப்படின்னு
ஜடேஜாவும் லெஃப்ட் ஹேண்டர் தான். ஜடேஜாவும் லெஃப்ட் ஹேண்டர் தான்.
இல்லையே, பட் Washington Sundar ஃபுல் ஃபார்ம்ல இருந்தவராச்சு அந்த போன சீசன், அந்த அந்த நியூசிலாந்து இது. அது வந்து it's a matter of இது. சரி, சி செலெக்ஷன் வந்து அதுக்கும் இதுக்கும் கம்பேரிசனே கிடையாது.
நான் செலெக்ஷனுக்காக சொல்லல, இந்த பவுலிங்காக சொல்றேன். அவருக்கு ஓவர் அதிகமா கொடுக்கலையேங்கிற காரணத்துக்காக கேட்கிறேன்.
இல்ல போல் இந்த காரணம் இதான், ரெண்டு போலர்ல எக்ஸ்பீரியன்ஸ் போலர் யாரோ அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸுக்கு கொடுக்க முடியும்.
அதனால
அவருக்கு வந்து இப்போ ஆஸ்திரேலியாவில் முன்னாடி ரெண்டு மூணு சி டூர் ஆடி ரெண்டு டூர் ஆடி இருக்காரு. அண்ட் போன மேட்ச் நாலு விக்கெட் எடுத்தாரு, ஃபார்ம்ல இருக்காரு. இவர் வந்து இப்போதான் மூணு மேட்சுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஆடுறாரு திருப்பி. ஸோ இவருக்கு எல்லா விஷயங்களும் வாஷிங்டன் சுந்தருக்கு ஃபேவரபுளாக இல்லை அவரை கொண்டு வரதுக்கு. அது தவிர ரெண்டு ரைட் ஹேண்டர் தானே அடிந்தாங்க. ஃபர்ஸ்ட் எட்டு விக்கெட் அவங்க எடுத்துட்டாங்கல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ். அதுவும் ரெஸ்ட் கொடுக்கணும், வேற வழி இல்லாம வெரைட்டிக்கு ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ட்ரை பண்ணனால தான் ஸ்பின்னு கொண்டு வந்தோம்.
இந்தியா இன்னைக்கு நிலைமையில வந்து இந்த அளவுக்கு டைலண்டர் விக்கெட்ஸ் எடுக்கிற அளவுக்கு கூட ட்ரபிள் பண்றாங்கன்னா என்ன இதுல மிஸ்டேக் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
மிஸ்டேக்லாம் இல்லை அது. கெத்தி கிரிக்கெட்டே அப்படிதான். கெத்தி you can't know. Bumrah வந்து ஃபர்ஸ்ட் கடைசி நியூ பால் எடுத்து ஒரு ஒரு ஓவர் போறார், பதினாலு ரன் கொடுத்தாரு. பாத்தீங்களா? அதே நியூ பால்ல இருபத்தோரு ரன் கொடுத்தோம். நியூ பால் எடுத்த உடனே ஆகாஷ் தீப் ரெண்டு பால் போட்டுட்டு நாலாவது பால் மூணாவது பால் தான் நியூ பால் எடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் கொடுத்த ஏழு ரன்னு பிளஸ் Bumrah பதினாலு ரன்னு யார் டாப் பேட்ஸ்மேனே அடிக்க முடியாது. அதனால வந்து இவர் அடிச்சிட்டாரு. அதான் அப்படிலாம் கிரிக்கெட்ல அப்படிலாம் பண்ண முடியாது. It happens.
இல்ல நான் ஓவராலா கேட்கிறேன், இந்தியா அணியில என்ன தவறு?
இல்லை, இன்னைக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ். யார் யாராவது எதிர்பார்த்தாங்களா ஒரு டிராவிஸ் ஹெட்டை இவ்வளோ ஈஸியாக டிஸ்மிஸ் பண்ணுவோம், ஸ்மித்தை இவ்வளோ ஈஸியாக டிஸ்மிஸ் பண்ணுவோம். ஸ்கோர் வந்து ninety one for six at one time. அந்த லபுஷாங்க்கு கேட்ச் விட்டாரு, அப்போ வந்து நைன்டி நைன் ஃபார் சிக்ஸ். அப்போ நினச்சி பாருங்க. அதுக்கப்புறம் இருபது முப்பது ரனுக்கு மேலே அடிச்சிருக்காரு அவரு. ஆறு மா எவ்வளோ அடிச்சாரு ஞாபகம் இல்லை எனக்கு. அது ஒன்று. சரி, இது மாதிரி
நாற்பத்தாறுல கேட்ச் விட்டாங்க. கிட்டத்தட்ட இருபது ரன்னுக்கு மேல அடிச்சிருக்காரு.
அதான் அது மாதிரி ஆடிருக்கா. ஆனால் ஸ்கோரே நைன்டி நைனாக தான் இருந்தது அப்போ. அது அது வந்து இது மாதிரி K unfortunate drop catch drops, இது மாதிரி வேற எப்பவுமே அப்படிதான் ஆகும் கிரிக்கெட்ல வந்து. You cannot so Bumrah அதுக்குன்னு ஒன்றும் டைலண்டருக்கு போட தெரியல அப்படின்லாம் சொல்ல முடியாது நம்மளால. சி எல்லாருக்கும் சி he has taken இன்னைக்கு எவ்வளோ ஓவர் போட்டிருக்காரு.
இல்ல போட தெரியலன்னு யாரும் இங்க கேட்கல, என்ன தவறு செஞ்சாங்கன்னு கேட்கறாங்க.
அதான் தவறு ஒன்றும் கிடையாது. தவறு வந்து ஃபீல்டிங் சரியா பண்ணல, அண்டு அவங்க நல்லா ஆடினாங்க. நம்ம வந்து இவங்க சரியா போடலைங்கிறத விட அவங்க நல்லா ஆடினாங்கிறத நம்ம அப்ரிஷியேட் பண்ணுவோமே.
கண்டிப்பா கண்டிப்பா டைலண்டர்ஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ரன் பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்கிறதுலாம் பெரிய விஷயம் தான்.
அப்புறம் என்ன, செகண்ட் சக்சசிவ் இன்னிங்ஸா Tailenders are taking the team to strong position. அவா அது வந்து அதுக்கு வந்து அவங்க டீம் மேனேஜ்மெண்ட்டு, கோச்சிங், அது அவளுக்கெல்லாம் நம்ம சல்யூட் தான் கொடுக்கணும். அதை வந்து நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த கடைசி பேட்ஸ்மேன் போலன் வந்து some of the very good பால்லாம் ரொம்ப நல்லா ஆனாரு.
Bumrah பால்லாம் சூப்பரா விளையாடினாரு, பார்க்க முடிஞ்சது.
நம்மள நம்மளும் இன்னும் கிஃப்ட் பண்ணில்ல. நீங்க மிஸ்டேக் பண்ணானா இன்னும் சரியா போடலைன்னு சொல்லவும் முடியாது.
இல்ல நல்ல பால்ஸ் அது எல்லாமே.
சில நல்ல பால்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா ஆடினாங்க. And of course bowlers were tired, that is the main reason. Plus drop catches, இது ரெண்டும் சேர்ந்து அண்ட் their determination. அவங்களுக்கு வந்து இது வந்து இந்த மேட்ச் அவங்க வந்து தோத்துட்டாங்கன்னா, if they lose the match, they lose the Border Gavaskar Trophy. இந்த மேட்சை லூஸ் பண்ணிட்டு அடுத்த மேட்ச் ஜெயிச்சா கூட டூ டூன்னு நமக்கு தான் series. Border Gavaskar Trophy is retain by India. அவங்களுக்கு இந்த மேட்ச் ஜெயிக்கணும், அட்லீஸ்ட் டிராவாவது பண்ணணும். நமக்கு வந்து இந்த மேட்ச் இது பண்ணா கூட அடுத்த மேட்ச் நம்ம டை வின் பண்ணி டிரா பண்ணலாம் சீரீஸை நம்ம. அந்த we can retain the Border Gavaskar Trophy. அதனால கிரிட்டிக்கல் பாயிண்ட் அவங்களுக்கு இருக்கு. அதுக்கு தகுந்த போல தான் ஆடி இருக்காங்க. But India should now focus on saving the match. நம்ம முதல்ல இருந்து ஃபர்ஸ்ட் டேலேருந்து என்ன பேசிட்டு இருக்கோம் நம்ம? இனிமே வந்து நாலு செஷன் ஃபோர் பிளஸ் செஷன் ஆடிட்டாங்க.
நீங்க வந்து ஆல்மோஸ்ட் டிரான் தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
அது மாரி ஆடுற டீம் எப்பவுமே வின் வின்னிங் பொசிஷனுக்கு வந்துடுறாங்க. இல்லைன்னா மேட்சை லூஸ் பண்ண முடியாத லெவலுக்கு வந்துடுறாங்க. அப்படி இருந்தும் நம்ம வந்து ஒரு ஃபோர்த் டே ரொம்ப நல்லா, தேர்ட் டே ரொம்ப நல்லா ஆடி ஓரளவுக்கு வின்னிங் சான்சஸ் கூட வரத்துக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற மாதிரி கிரியேட் பண்ணோம். இன்றைக்கும் ஃபோ ஆல்மோஸ்ட் கடைசி ஒன் ஹவரை தவிர மீ எல்லா நேரத்துலையும் ஓரளவுக்கு வின்னிங் பொசிஷன்ல நாளைக்கு ஆரம்பிக்கிச்சே வின்னிங் பொசிஷன்ல ஆரம்பிப்போம்.
இந்தியா தான் டாமினேட் பண்ணாங்க.
இன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் பேட் பண்ணுவோம்னு நினைச்சோம்.
இரநூத்தி எழுபது ரன், இரநூத்தி எண்பது ரன் இருந்து இன்னைக்கு ஆடி ஒரு thirty two for no loss or twenty five for one இருந்தால் கூட நாளைக்கு வின்னிங் சான்சஸ் இருந்திருக்கும். இப்போ த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி த்ரீ நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆடி ஒரு பத்து பதினஞ்சு ரன் அடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து they want only eighty to ninety eighty eighty seventy five to eighty overs for trying to bowl India out.
Okay sir. கடைசியாக அ Bumrah வந்து அவரோட இருநூறாவது விக்கெட்ட வந்து எடுத்திருக்காரு. அ இத எப்படி கொண்டாடலாம்?
ரொம்ப பிரமாதமான India India and Bumrah Bumrah are synonymous. அது இங்கிலீஷில் சொன்னால் தமிழ் என்ன சொல்ல, அவங்க இந்தியாவை Bumrah இல்லாத இந்தியாவை நினச்சி பார்க்கவே முடியாது, அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷமா இந்தியா பும்ராவோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. எல்லா ஃபார்மெட்லையும் பர்ஃபார்ம் பண்றாரு அவர். அவருடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்த்தா பெரிய லெஜெண்டரி ஃபாஸ்ட் பவுலர்ஸோடைய கம்பேர் பண்ற அளவுக்கு இருக்கு. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் தான் இப்போ பெஸ்ட் அண்டு ஃபோர்த்து ஆமாம் fourth position in terms of number of balls two hundred wickets எடுத்ததுக்கு.
பொசிஷன்ல இருக்காரு.
அண்டு அவருக்கு we have to worship Bumrah.
Okay sir. நேத்திக்கு ஒரு வொர்ஷிப் குடுத்தீங்க. அதே மாரி இன்னைக்கு ஒரு வொர்ஷிப் குடுத்திருக்கீங்க. பார்க்கலாம் சார். டே ஃபைவ் எந்த அளவுக்கு அமைய போகுதுங்கிறது தெரியாது. அ இந்தியா வந்து போராடி ஜெயிக்க முயற்சி பண்றாங்களா? இல்ல டிராக்கு விளையாடுறாங்களா? அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.